கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை நம் மத்தியிலே கடந்து வரப்போகிறது. கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே அதிகாரம் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே விடுதலை உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே சுகம் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே அற்புதங்கள் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே அதிசயங்கள் உண்டு. இந்த நாளிலே ஒரு விசேஷித்த தலைப்பில் நம் செய்தியை பார்ப்போம். இது தொடர்ச்சியான ஒரு செய்தி. நாம் ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக ஜெபமும் பதிலும் என்ற தலைப்பிலே நாம் முதல் பகுதியை பார்த்தோம். இப்பொழுதும் கூட இந்த நாளிலே ரெண்டாம் பகுதியை நாம் பார்ப்போம். ஏன் ஒரு சில ஜெபங்களுக்கு நாம் நமக்கு பதில் கிடைப்பதில்லை என்ற காரியத்தை குறித்து நாம் பார்ப்போம். இன்றைக்கு ஒரு சிலர் ஜெபிக்கிற ஜெபம் வேஷமாய் இருக்கிறது. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஃபேக் ப்ரேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வேஷமான ஜெபம். இங்கே வேத வசனம் சொல்லுகிறது, மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம், மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். வேத பாரகர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், இவங்கெல்லாம் பிரதான ஆசாரியர்கள். இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா மாயக்காரர்களைப் போல இயேசுவின் காலத்தில் இருந்தார்கள். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து அவர்களை குறித்து சொல்ல, அன்றியும் ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல இருக்க வேண்டாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மற்றவங்க பார்க்குற மாதிரி ஜெபம் பண்ணுவாங்க, மற்றவங்க பார்க்குறாங்கன்றதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அது குறித்து தான் கர்த்தர் சொல்கிறாரு, மாயக்காரரை போல இருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இப்போ மனுஷன் காணும்படியாக நம்ம ஜெபிக்க தேவையில்லை, வெளிவேடக்காரர்களாய் நாம் இருக்க தேவையில்லை. இந்த ஹிப்பாக்ரேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் பலன் கொடுப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ உண்மையாக நம்ம முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நாம் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கனம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, மாயக்காரரை போல ஜெபம் பண்ணும்போது நாம் ஏதாவது கர்த்தரிடத்துல பதில் எதிர்பார்க்க முடியும் என்றால் முடியாது பிரியமானவர்களே. இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மாயக்காரரை போல ஜெபிக்கிறீர்களா? மற்றவங்க பார்க்குறாங்க அதனால நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கலைன்னா அவன் பா பார்த்துட்டு ஏதாவது கேட்பாங்க, அவங்க மற்றவங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? அது வேஷத்தனமான ஒரு ஜெபம் பிரியமானவர்களே. கர்த்தர் அதை வெறுக்கிறார். மாய்மால ஜெபத்தை கர்த்தர் வெறுக்கிறார். அது மாம்சத்தில் செய்கிற ஜெபம், ஆவியில ஜெபிக்கிற ஜெபம் அல்ல. அது மாத்திரமல்ல, மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ நீங்க ஜெபிக்கிற ஜெபம் மாய்மாலமான ஜெபமாக இருந்தால் அது மாம்சத்துக்குரியதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அது தேவனுக்கு விரோதமான பகையாக இருக்கிறது பிரியமானவர்களே. ரெண்டாவது காரியம் நம்ம பார்ப்போம், கண்மூடித்தனமான ஒரு ஜெபம். கண்மூடித்தனமான ஜெபம் என்றால் ஒரு சிலர் ஒரு சில ஜெப வசனங்களை பழகி கொள்வார்கள் சொல்ல, அது ஒரு ஆழமான அர்த்தத்தோடு உள்ளத்தில் உணர்ந்து சொல்லாம உதட்டளவில் பழக்க ஜோ தோஷத்தில் சொல்லுகிற ஒரு காரியம் பிரியமானவர்களே. ஒரு சிலருக்குள்ள ஜெபிக்க தெரியாது, கற்றுக்கொள்ளவும் பிரயாசப்பட மாட்டாங்க. பாரம்பரியமாய் சொல்லி கொடுக்கிற ஒரு சில ஜெபங்களை புத்தகங்களிலே பார்த்து வாசிப்பார்கள். அந்த புத்தகங்களிலே வாசித்த ஜெபத்தை சிறு வயது முதல் தான் மரிக்கிற வரைக்கும் அதே வசன அதே ஜெபத்தை சொல்லி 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 பழக்கப்பட்டவர்கள் நாளடைவில் என்ன ஆகும் என்றால் அதை உணர்ந்து ஜெபிக்க மாட்டார்கள். உதாரணத்துக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால், யாரையும் புண்படுத்தும்படியாக நான் சொல்லவில்லை, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற ஜெபம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஜெபம். இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலருக்கு நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டபோது இயேசு கிறிஸ்து ஒரு உதாரணமாக கற்றுக் கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு பாரம்பரியமாய் என்ன ஆயிட்டது என்றால், அந்த ஜெபம் ஆழமான கருத்துள்ள ஜெபம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதுதான் ஜெபம் என்று ஒரு சிலர் அதை பிடித்து கொண்டு காலம் ஃபுல்லா அதே ஜெபத்தை சொல்லுவாங்க. அது பழக்க தோஷமான ஒரு ஜெபம் பிரியமானவர்கள். உண்மையிலே நீங்கள் உணர்ந்து ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரோடு கூட நீங்க பேசுவீங்க பிரியமானவர்களே. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்வீங்க, ஆண்டவருடைய வசனத்தை பிடித்து சொல்வீங்க, வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபம் பண்ணுவீங்க பிரியமானவர்களே. ஆகவே தான் பழக்க தோஷமான ஜெபத்தை நாம் விட்டுவிட வேண்டும். பழக்கத்தில் உதட்டளவில் சொல்லுகிற ஜெபம் அது கர்த்தரிடத்துல ஏறெடுத்து போகாது பிரியமானவர்களே. இருதயத்திலிருந்து செய்கிற ஜெபம் அல்ல. பழக்க தோஷத்துல சொல்லுகிற ஜெபம், உதட்டளவில் சொல்லுகிற ஜெபம், அது இருதயத்தின் ஆழத்திலிருந்து புறப்படுகிற ஜெபம் அல்ல. பிரியமானவர்களே, ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவரையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம் என்று பவுல் எழுதுகிறார். பிரியமானவர்களே, அப்போ கர்த்தரை எப்படி அறிஞ்சிருக்கிறாங்க? மாம்சத்தின்படி அறிந்தாலும் ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம் என்றால் எல்லாமே ஆவிக்குரிய தன்மையில முதிர்ச்சி அடைந்தவர்களாய், கர்த்தரை ஆவியிலே அறிந்தவர்களாய், ஆவியிலே ஜெபம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆகவே பிரியமானவர்களே, நம்ம செய்கிற ஜெபம் ஒரு ஆவிக்குரிய ஜெபமாய் இருக்க வேண்டும். பழக்க தோஷத்துல உதட்டளவில சொல்லுகிற ஜெபமாய் இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, மூன்றாவது காரியம் நாம் பார்க்க வேண்டிய காரியம், வீண் வார்த்தைகள் நிறைந்த ஜெபமாய் ஒரு சிலர் ஜெபிப்பாங்க. பிரியமானவர்களே, ஒரு சிலர் நினைப்பாங்க, அதிகமா நம்ம வார்த்தைகளை சொல்லி செபித்தா ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லி சம்பந்தம் இல்லாம ஏதோ காரியெல்லாம் ஜெபத்துல சொல்லி செபிப்பாங்க. சபையில கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அந்த கூட்டு ஜெபத்துல எல்லாம் ஒன்றா சேர்ந்து செபிக்கும் போது என்னென்னமோ சம்பந்தம் இல்லாத காரியங்களெல்லாம் சொல்லி செபிப்பாங்க. அது தவறு பிரியமானவர்களே. மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். ஒரு சிலர் பாருங்க, நடவடிக்கை தங்கள் வாழ்க்கையில பேச்சே அதிகமா இருக்கும். ஒரு சாதாரண விஷயம்தான், ஆனா அது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பேசுவாங்க. ஒரு சிலர் பேசிக்கொண்டே இருப்பாங்க வீணா. அதே பழக்கம் ஜெபத்திலே வந்துடுது. இப்போ கர்த்தரிடத்துல நோ ஜெபிக்கும் போது ஒரு பயபக்தியோடு என்ன காரியம் சொல்லணுமோ கருத்தாய் ஜெபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. குறிப்பிட்ட காரியங்களுக்கு குறித்து ஜெபிக்க வேண்டும். அதனால்தான் இந்த வசனம் சொல்லுகிறது, மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல, பார்த்தீங்களா, அஞ்ஞானிகளை போல ஜெபம் பண்ணாதுங்க, வீண் வார்த்தைகளை அளப்பாதீங்க. வீண் வார்த்தையினால ஜெபிப்பாங்க. அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள் என்று வசனம் சொல்லு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, அதிக வச வசனிப்பினால ஜெபம் கேட்கப்படுவதில்லை, வீண் வார்த்தைகளினால ஜெபம் கேட்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, நீங்கள் சொல்லுகிற ஜெபம் கர்த்தருடைய இருதயத்தை தொடுகிற ஜெபமாய் இருக்க வேண்டும். நீங்க சொல்றது ஒரு நாலு வார்த்தையா இருந்தாலும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி முழு உள்ளத்தோடு ஜெபிக்கிற ஜெபமாய் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆகவே பிரியமானவர்களே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பழக்கத்துல நீங்கள் இருக்கலாம். வீண் வார்த்தைகளை அளப்பாதீருங்கள் பிரியமானவர்களே. வீண் வார்த்தைகளினால ஜெபம் கேட்கப்படாது.
அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை உங்க ஜெபத்துல பயன்படுத்தாதிருங்கள். உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, அடுத்த காரியம் எதிர்மறையான அறிக்கைகள். எதிர்மறையான அறிக்கைகள் உங்களுடைய ஜெபத்துல எப்படி நீங்க ஜெபிக்கிறீங்க யோசித்து பாருங்க பிரியமானவர்களே. எதிர்மறையா உங்களுடைய வார்த்தைகள் இருக்கிறதா? அதை மாற்றிக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம், இயேசு உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் அப்படின்னு சொல்றார். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே. ஒரு சந்திர ரோகியை குணப்படுத்தும்படி தகப்பன் தன் மகனை கூப்பிட்டு கொண்டு அப்போஸ்தலரிடத்துல வருகிறான். ஆனால் அப்போஸ்தலனால துரத்த முடியல அவர்களுடைய அவிசுவாசத்தினால பிரியமானவர்களே. எனக்கு அருமையானவர்களே, எதிர்மறையான எண்ணங்களை நம்ம விட்டு அகற்றி போடும்போது நம்முடைய ஜெபமும் ஒரு நல்ல வார்த்தைகள் நிறைந்த ஜெபமாய், உண்மையான வார்த்தைகள் நிறைந்த ஜெபமாய், பரிசுத்தமுள்ள வார்த்தை உள்ள ஜெபமாய், விசுவாசமுள்ள வார்த்தை உள்ள ஜெபமாய் இருக்கும் பிரியமானவர்களே. ஆகவே பிரியமானவர்களே, உங்க நாவை விட்டு எதிர்மறையான வார்த்தைகளை அகற்றி விடுங்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறது வேதவசனம். உங்க வாழ்க்கையில எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் உங்களை விட்டு நீக்கி போடுங்க பிரியமானவர்களே. உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தர் மீது முழு விசுவாசத்தோடு உங்களுடைய மனதை செலுத்தி ஜெபம் பண்ணுங்கள் பிரியமானவர்களே. விசுவாசம் அவசியமாய் இருக்கிறது ஜெபம் பிரியமானவர்களே. ஜெபத்துக்கு விசுவாசம் அவசியமாய் இருக்கிறது. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும் என்று வேதவசனம் சொல் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, பொறுப்பற்ற ஒரு ஜெபமாய் இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. எல்லாம் ஒரு கனத்துக்குரியதாய் ஒரு பொறுப்புள்ள ஜெபமாய் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. கிரியுள்ள ஜெபமாய் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாது இருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஒரு பொறுப்புத்தன்மை உண்டு. அல்லேலூயா. ஜெபத்திலே பொறுப்புணர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு ஒரு சில பொறுப்பை கொடுப்பாங்க சபையில ஜெபிப்பதற்கு, ஆனா ஜெபிக்கவே மாட்டாங்க. பார்க்கும்போது ஜெபிப்பாங்க, ஞாபகப்படுத்தும் போது ஜெபிப்பாங்க. ஆகவே பிரியமானவர்களே, பொறுப்புணர்ந்து ஜெபிக்க வேண்டும். சின்சியாரிட்டி என்று சொல்வார்கள். சின்சியரா ஜெபிக்கணும்.
பார்த்தீங்களா? குடும்பத்துல உங்க குடும்பத்துக்காக உங்களுக்காக பொறுப்புணர்ந்து செபிக்க வேண்டும். தேசத்துக்காக தலைவர்களுக்காக பொறுப்புணர்ந்து செபிக்க வேண்டும். சபையில ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அது பொறுப்புணர்ந்து செபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆகவேதான் வேதவசனம் சொல்லுகிறது, மாயக்காரரை போல இருக்க வேண்டாம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அஞ்ஞானிகளைப் போல இருக்க வேண்டாம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆறாவது காரியம், உங்க வாழ்க்கையில சோம்பலுக்கு இடம் கொடுக்காதீங்க பிரியமானவர்களே. சோம்பல் உங்களை கீழே தள்ளிவிடும். விசுவாச ஓட்டத்தில கீழே தள்ளிவிடும். கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிற வாழ்க்கையில கீழே தள்ளிவிடும். சோம்பலுக்கு இடம் கொடுக்காதிருங்கள் பிரியமானவர்களே. எப்போதும் உற்சாகமா இருங்க. ஆவியிலே அனல் கொண்டவர்களாய் வைராக்கியம் உள்ளவர்களாய் இருங்கள் பிரியமானவர்களே. சோம்பலுக்கு இடம் கொடுத்தா முதல் காரியம் சாத்தான் ஏன் தெரியுமா அந்த சோம்பலுக்கு இடம் கொடுக்குறான்? வேத வசனத்தை வாசிக்கும் போது கொட்டாவி வரும், தூக்கம் வரும். ஜெபிக்க உக்காந்தா தூக்கம் வரும். அப்படியே உங்களுடைய ஜெப நேரம் குறைந்து போய்விடும். நாளடைவில் அந்த ஜெப ஜீவியம் மங்கி போய்விடும். நாளடைவில் கர்த்தரை விட்டு தூரமாய் போவார்கள் பிரியமானவர்களே. எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில சோம்பலுக்கு இடம் கூடாதிருங்கள். ரெண்டு தெசலோனிக்கர் புத்தகம் மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, ஒரு வேலை ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டேன் என்று வேத வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. இங்கே ஒரு உதாரணமாக தான் பவுல் சொல்லுகிறார். அதே சமயத்துல நம்ம எல்லா காரியத்திலும் சோம்பலுக்கு இடம் கொடுக்காம, ஒரு வேலையா இருக்கலாம், அல்லது கல்லூரியில படிக்கிற காரியமா இருக்கலாம், அல்லது வீட்டு காரியமா இருக்கலாம், அல்லது சபையின் ஊழியங்களா இருக்கலாம், எல்லாவற்றிலும் பொறுப்புணர்ந்து சோம்பலுக்கு இடம் கூடாமல் சுறுசுறுப்பாய் நாம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏழாவது காரியம், மன்னிக்க முடியாத தன்மை. இன்றைக்கு அநேகர் மன்னிக்க முடியாத தன்மை உள்ளவர்களாய், கசப்புள்ளவர்களாய் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருங்கள், கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கசப்பை வைத்து கொண்டு நீங்கள் ஜெபிக்கிறீர்களா பிரியமானவர்களே? அந்த ஜெபம் கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார், ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார் பிரியமானவர்களே. எந்த கசப்பும் உங்களுடைய இருதயத்துல இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் இந்த வேளையில உங்களுடைய இருதயத்துல கசப்புகளை வைத்து, குரோதங்களை வைத்து, விரோதங்களை வைத்து, பழி வாங்குகிற தன்மை வைத்து நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களா? நீங்க எப்படி வைராக்கியமா ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. கர்த்தர் ஒருபோதும் அந்த ஜெபத்தை அங்கீகரிக்க மாட்டார். மனம் திரும்புங்கள் பிரியமானவர்களே. கர்த்தரிடத்துல உண்மையா இருங்க பிரியமானவர்களே. மன்னித்து விடுங்கள் பிரியமானவர்களே. எடுத்தா எட்டாவது காரியம், தடை பண்ணுகிற ஆவி. பிரியமானவர்களே, வான மண்டல பொல்லாத ஆவிகள் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறது. சாத்தான் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறான். கர்ஜிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆகவே நீங்கள் எதிர்த்து போராட வேண்டிய காரியம், நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஆவி எதிர்த்து போராட வேண்டும் பிரியமானவர்களே. தடை பண்ணுகிற ஆவி எடுத்து போராட எதிர்த்து போராட வேண்டும். தானியேல் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணாம் வசனத்துல நீங்க பார்க்கும்போது, தானியேல் ஜெபிக்கிற போது பெர்ஷியா ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தி நாலு நாள் மட்டுமாய் அவன் எதிர்த்து போராடி கொண்டிருந்தான் பிரியமானவர்களே. தேவதூதனோடு எதிர்த்து போராடி கொண்டிருந்தான். அந்த தேவதூதன் பதில் கொண்டு வரும்படியாய் வருகிற வழியில இத்தகைய ஒரு போராட்டத்தை அவன் சந்தித்தான். ஆகவே மீகாவேல் தூதன் வந்து உதவி செய்தான் என்று அங்கு வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. நமக்கு விரோதமாய் அசுத்த ஆவிகள் நம்முடைய ஜெபத்தை தடை பண்ணுகிறதா இருக்கிறது. இதற்கு ஒரே காரியம் நாம் செய்ய வேண்டும், நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆவியில நிரம்பி உபவாசித்து செபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தர் அந்த ஜெபத்தை தூபத்தை போல ஏற்றுக்கொள்வார் பிரியமானவர்களே. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில உங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? வேஷம் போடுகிற ஒரு ஜெபமாய் இருக்கிறதா? அல்லது கண்மூடித்தனமா ஜெபிக்கிறீங்களா? வீண் வார்த்தைகள் நிறைந்த ஜெபமா இருக்குதா? எதிர்மறையான காரியங்களை, நெகட்டிவான காரியங்களை சொல்லி அவிசுவாசத்தோடு ஜெபிக்கிறீர்களா? பொறுப்பற்ற தன்மை உள்ளவர்களா இருக்கிறீர்களா? சோம்பலுக்கு இடம் கொடுக்கிறீர்களா? மன்னிக்க முடியாத தன்மை உடையவர்களா இருக்கிறீர்களா? எனக்கு அருமையானவர்களே, எல்லாவற்றையும் அறிக்கை செய்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். எதிர்த்து போராடி செபியுங்கள் பிரியமானவர்களே. இந்த வேளையில என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் செபிப்பீர்களா பிரியமானவர்களே? கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். இந்த வேளையில உங்களுடைய செபம் எப்படி இருக்கிறது? ஆண்டவரே, என்னுடைய செபம் கருத்தான செபமாய், எலியாவை போல கருத்தான செபமாய், ஒரு உண்மையுள்ள செபமாய், வீண் வார்த்தைகளை அளப்பாத ஜெபமாய், தாழ்மை உள்ள ஒரு ஜெபமாய், பிசாசுக்கு எதிர்த்து போராடுகிற ஒரு ஜெபமாய், ஒரு பொறுப்புள்ள ஜெபமாய், ஆவியில அனல் உள்ள ஒரு ஜெபமாய், விசுவாசம் உள்ள ஜெபமாய் என்னுடைய ஜெபத்தை மாற்றுங்க ஆண்டவரே. என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என் ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் எனக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு இருக்கிறார். உங்களுடைய ஜெப ஜீவியத்தையே கர்த்தர் மாற்றப் போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்கிரீனில் போடப்பட்ட மொபைல் நம்பர் மூலமாக என்னிடம் நீங்கள் விண்ணப்பத்திற்காக தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நான் பாரத்தோடு செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த செய்தியிலே சந்திப்போம். நன்றி.